கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 22ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். அறிவு தெளிவுடன் இருங்கள். ஆமென். கடவுளின் சாயலாய் படைக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் கடவுள் ஆறாம் அறிவு என்ற ஒரு அறிவை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு காரியங்களையும் பகுத்து அறிவது, எது நன்மை எது தீமை என்று உணர்ந்து நல்லதை மாத்திரம் எடுத்துக்கொண்டு தீயதை விட்டுவிட வேண்டும் என்கிற ஒரு பகுத்தறிவை நம் ஒவ்வொருவருக்கும் கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்படியான அறிவை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனாலும் பல நேரங்களில் நம்மையே நாம் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு நமக்குள் எழுகிற கோபங்கள், நமக்குள் எழுகிற எரிச்சல்கள், பொறாமைகள் என்று நாம் பல நேரங்களில் மனிதர்கள் என்பதை மறந்து ஐந்தறிவு கொண்ட மிருகங்களைப் போல நாம் செயல்படுகிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அறிவு தெளிவுடன் இருங்கள் என்று இன்று நமக்கு நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அறிவுரை சொல்லுகிறார், ஆலோசனை கொடுக்கிறார். அப்படியானால் அறிவோடு ஒரு காரியத்தை செய்வதை பார்க்கிலும் அறிவு தெளிவுடன் ஒரு முடிவெடுப்பது, ஒரு செயலை செய்வது மிகுந்த பயனை தரும். அப்படியானால் அறிவு தெளிவு என்றால் என்ன? ஒரு காரியத்தை நீங்கள் போகிற போக்கிலே செய்வதற்கும் அதை நிதானித்து செய்வதற்கும் உள்ள வித்தியாசம்தான் அறிவோடு செய்வதற்கும் அறிவு தெளிவோடு செய்வதற்கும் உள்ள வித்தியாசம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் எந்த காரியத்தை எடுத்தாலும் எந்த முடிவுகள் எடுத்தாலும் கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது மிகவும் நல்லது. அது பலருக்கும் நன்மையை கொடுக்கும். நம்மை சுற்றியுள்ள குடும்பத்தாருக்கும் நண்பர் வட்டாரத்துக்கும் அது நன்மையை கொடுக்கும். பல நேரங்களில் நாம் கோபத்தில் எடுக்கிற முடிவுகள் பல தவறான விளைவுகளை ஏற்படுத்தும். அது நம்மை மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற அனைவருக்குமே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். பல நேரங்களில் நாம் எடுக்கிற இந்த எமோஷனல் டிசிஷன்ஸ் அது நம்மை பல விதங்களில் பாதிக்கும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது போன்ற நேரத்திலெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது கொஞ்சம் பொறுமையோடு அதை பார்க்க வேண்டும். சில மணி துளிகள் அந்த காரியங்களை நீங்கள் பாஸ் பண்ணி வைத்துவிட வேண்டும். அப்படியானால் கொஞ்ச நேரத்துக்கு நீங்கள் பொறுமையாக அதை தள்ளி போட்டால் போதும். அதற்கு பிறகு நீங்கள் எடுக்கிற முடிவுகள் தெளிவாக இருக்கும். அது உங்களுக்கும் நன்மை கொடுக்கும், உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் நன்மையை கொடுக்கும். அதற்கு பெயர்தான் நிதானம். நீங்கள் நிதானத்தோடு செயல்பட்டால் பலவிதமான பெரிய பிரச்சனைகளை மிக எளிமையாக நீங்கள் கையாள முடியும், அதை நீங்கள் மேற்கொள்ள முடியும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட சிறு பிள்ளைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே பொறுமை என்பது மிகவும் கடினமாகிவிட்டது.
எல்லா காரியங்களும் என்னென்ன எனக்கு வேண்டுமோ அவை எல்லாமே நான் கேட்ட உடனேயே எனக்கு கையில் கிடைக்க வேண்டும். நான் கேட்கிற எல்லா விண்ணப்பங்களுக்கும் கடவுள் பதில் தர வேண்டும் என்று நாம் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி ஓடிக்கொண்டே இருந்தால் நமக்கு நிதானம் இருக்காது. சீக்கிரமாகவே நாம் சோர்ந்து அமர்ந்து படுத்தே விடுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் நிதானித்து செயல்படுவது, நிதானித்து முடிவுகள் எடுப்பது நமக்கு மாத்திரமல்ல, நம்மை சுற்றி இருக்கும் அனைவருக்கும் மிகுந்த பலனை தரும், சமாதானத்தை தரும், மகிழ்ச்சியை தரும். இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்யுங்கள், வேகமாக செய்யுங்கள். ஆனால் நிதானத்தோடு செய்வதற்கு முயற்சியுங்கள். அந்த நிதானம் நாளுக்கு நாள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு ஆற்றலை கொடுத்து நீங்கள் மற்றவருக்கு முன்பாக எழுந்து ஜொலிக்கக்கூடிய ஒரு விளக்காக பிரகாசிக்க செய்யும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இறைவாக்கின்படியாகவே எல்லா செயல்களையும் நாங்கள் அறிவு தெளிவோடு, நிதானத்தோடு, பொறுமையோடு செய்வதற்கு எங்களை தாழ்த்தி உமது திருக்கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் கற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய முயற்சிகளிலே ஒரு பெரிய மாற்றத்தையும் சமாதானத்தையும் கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நிதானத்தோடு செயல்படுவோம், முடிவெடுப்போம், எல்லாவற்றிலும் சமாதானத்தை பெறுவோம். ஆமேன். God bless you.